ஏ எரும மாடு, உனக்கெல்லாம் பப்புனுக்கு வேற வேஷமே கிடைக்கலையா? இந்த குடியார வேஷத்தை விட்டா வேற எந்த புண்ணாக்கும் உங்களுக்கு எல்லாம் கிடைக்காதா?
தப்பா பேசாத,
என்ன தப்பா பேசாத போட்டுக்கிட்டு
குடிக்கிற பேர் தப்பா பேச. ஏதோ ஏப்பா ரஞ்சித்து உங்க எப்படி அவ்வளவு பேசுல
எவ்வளவு பெரிய பப்புன்னே உன்னை பத்தி ஆனா தூமியா குடுக்கி இருறா, உன்னை எவ்வளவு அருமையா பேசிக்கிட்டு இருக்கான்.
கேட்டுக்கிட்டு செவனேன்னு இருக்கா, தூக்கு போடுது உங்க வேணாம்.
தண்ணியை போட்டு வந்து நாடகத்தை கெடுக்க பாக்குறியா?
பப்புனு முகரைய பாரு, முகரைய.
எனக்காக தண்ணி போடுறேன். ஆமா உங்களை பிள்ளை இங்கே வா.
என்ன வேற யாருக்கு தண்ணி போட்ட?
நான் எனக்காக நாட்டுக்காக
நாட்டுக்காக நீ போட்டது இருக்கட்டும், முதல்ல உனக்காக என்னத்த போட்ட? கேரளா.
நீ நினைக்கிற மாதிரி இல்ல, நான் நாட்டை காப்பாத்துறதுக்காக போட்டிருக்கேன்.
ஏங்க நீங்க தண்ணி போட்டது நாட்டுக்காக போட்டேங்கிறீங்களே, நீங்க நாட்டுக்காக தண்ணி போட்டு உன் பொண்டாட்டி புள்ளையெல்லாம் எங்க நடுத்தருல நிக்குது? அறிவு கட்ட முண்டம், செத்த கூவே, சென கூவே, உனக்கெல்லாம் அறிவு சூடு சொரண வெக்க மானா இருக்கடா.
நான் என்ன
எடுபட்ட பயல, ஏழாம் ஜாதி பயல, சோத்துட்டீங்க சோத்துட்டு பிய்ய திங்கிறியாடா? என்ன கைய பாக்குறியா? ஏய் எதை தடவி பாக்குற? நீ வேற நினைப்புல தடவிட்டு இருக்க.
அதே தேடி வர்றாப்புல எங்கடா எங்கடா நான் கைய கைய
ஏன்னா இதையே தேடுனா இப்ப ஒண்ணு இல்லாத
அதுக்கு ஒத்த
கைய பாரு.
பிள்ளைங்க எல்லாம்
ஒத்த கையில பத்தாது.
முகரைய பாரு, முகரைய.
நேற்று திருச்சியில இருந்து பஸ் ஏறி புதுக்கோட்டை ஒரு வரையும் கண்டக்டர் கட்டி ஏறுது சண்டைக்கு.
தெரியுது இல்ல, கண்டக்டரே கட்டி ஏறுறா, நீ எல்லாம் எம்மாத்திரம்.
அவன் என்ன சொல்ற, கண்டக்டர் சொல்ற, லக்கேஜ் எடுப்பே எடுக்க மாட்டியாமான்ற.
ஏ பேக்கெல்லாம் சங்கத்துல வச்சிட்டு போனதுக்கு அப்புறம் எந்த லக்கேஜ்
ஏமா நீ மட்டும் போற, அப்புறம் ஏன் லக்கேஜ் கேக்குறாங்க?
அதானே நான் சொல்றேன், எனக்கு பேக்கு சங்கத்துல எனக்கு நான் எதுக்கு என் லக்கேஜ் கேட்கணும்?
முகரைய.
நீ ஏதோ பெருசா பதுக்கி வச்சிருக்கியா உள்ள, நீ அதுக்கு லக்கேஜ் எடுத்தே ஆகணுங்கிற.
சரி,
கடைசி வரைக்கும் பார்த்தா அந்த பிள்ளைதான் ஜெயிச்சு கண்டக்டர் செவனேன்னு ஒதுங்கி போயிட்டேன்.
யாருமே என்கிட்ட தோத்துதான் ஆகணும்னா யாருக்கிட்டையும் தோத்ததா சரித்திரமே இல்ல.
நல்லா தெரிஞ்சு யார்ட்டாலும் தோக்காம இருக்கலாம், எங்களுக்கு கீழே தான் நீ.
இங்க பிரகாஷ், இந்த உனக்கு கீழே எனக்கு மேலன்னு பேசுறேன்னு வச்சுக்கோ, வாயை பிடிச்சு டாரா குளிச்சு போடுவோம், குளிச்சு. என்ன உனக்கு கீழேங்கிற?
வாய மட்டும்தான் கிழிப்பேன், நீ பொண்ணு தானே.
என்ன உனக்கு கீழேங்கிற?
பேச்சு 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 வாய் வாய
குளிச்சு நாடகம் நல்லபடியா நடக்கும்னு பாத்துட்டு இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோ நாடகத்தை இப்ப நிப்பாட்டி போடு, நிப்பாட்டி.
வாயினா வாய் வேணும். இங்க பாருமா, முளப்பிள்ள வாய் வேணும் நிப்பாட்டிக்கிறேன்.
என்ன வாயில போட்டுட்டு உன்னை பண்றாங்க?
ஆமா அதான் நிப்பாட்டிக்கிறேன்.
மரியாதையை கெடுத்து போடு, கெடுத்து.
என்ன கூட கை போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்?
என்ன என்ன பண்ணுவ நீ?
கை போடுறேன்
என்ன வச்சா
நான் வச்ச ஆளுதாமா.
மரியாதை இல்ல உனக்கு சொல்லிட்டேன் பப்புனு, நான் ஆம்பளை ஆச்சேன்னு பாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
இங்க பொம்பளை பிள்ளையாச்சுன்னு நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். எப்ப நான் எப்ப எப்பன்னு காத்துக்கிட்டு இருக்கேன்.
உன் முகரைய பாரு, முகரைய.
காஞ்சோய் கிடக்கு பல வருஷமா காஞ்சோய் கிடக்கு.
எதுல? ஆமா, உங்க காஞ்சி போன புத்தி, உங்க ஆம்பளை புத்தி தெரியாது. ஒரு பொம்பளை பிள்ளைய ஏற எடுத்து பார்க்காம இருக்கீங்களா? அப்படியே நம்பி ஒரு பொம்பளை பிள்ளை வந்து அந்த பிள்ளைய அனுபவிச்சுட்டு கழட்டி விடுறது. நீ எல்லாம் ஆம்பளை வர்க்கத்தை பத்தி பேசுற.
ஏமா உள்ள எவ்வளவு நேரம் வச்சுக்கிறபடி மனசுக்குள்ள சொல்றேமா, கலட்டி விட்டுத்தானே ஆகணும்.
ஏ, எத மனசுக்குள்ள வச்சுக்கணுங்க. சரி, நான் உங்களை கேக்குறேன், ஒரு பெண்ணாகப்பட்ட நாங்க வந்து எப்படி கணவனே கண் கண்ட தெய்வம்.
ஆமா
ஏ ஏ உனக்காக தானே பேசிட்டு இருக்கிறேன். அங்க செல்ல புளூ பாக்குறியா?
ஆமா,
அப்புறம்
ஆனா நேர்ல நடக்கும்போது நாங்க அதை போய் பார்ப்போம்.
நாகரிகமா பேசாத. அவன் புள்ளி பிள்ளைம்ப பாக்கல.
இதே நாங்க பொம்பளை பிள்ளை கணவனே கண் கண்ட தெய்வம், காதலனே கை விட்ட தெய்வம்னு வாழ்ந்துட்டு இருக்கோம்ல.
ஏப்பா யாருப்பா நீங்க கை விட்டது?
எங்களுக்காக நீங்க வாழ்றீங்களா எங்கேயாவது?
அதை நொறுக்கிட்டு போய் இருக்கிறது.
பேசு.
இந்த பெட்டியை நொறுக்கல. அவங்க அப்பா வந்தா எதை பிடிச்சி நொறுப்ப? அவர் கலையமே ஒரு வருஷம் வச்சிருக்காரு தெரியுமா?
ஐயோ, நீ ஏன் ஞாபகப்படுத்துற? யாரு? எங்க அண்ணன் தானே.
அவர் வாசிக்கிற கலையம் ஒரு வருஷம் இருக்கு.
உண்மையாலுமே.
உண்மையாலுமா நல்லா தெரிஞ்சுக்க.
ஆமா,
பொம்பளை பிள்ளையாச்சுன்னு அவன் நேரம் பொறுமையா பேச விட்டு வேடிக்கை வந்துட்டு இருக்கேன்.
நீ என்ன பண்ணி கிழிப்ப?
ஆனா நீ மட்டும் ரொம்ப பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, அன்னைக்கெல்லாம் பார்த்தா ஒரு 80 வயசு கிழவிய போட்டுருந்தா சான்ஸ் இருக்கு.
என்ன பண்ணுவ? சரி,
விட்டி வரைக்கும் முடிச்சு தொங்கு தொங்கு தொங்கி விட்டு போயிட்டேன்.
நான் தெரியாம கேக்குறேன். இப்ப நான் பேச வேணான்னு பார்த்தேன், நீங்க ஞாபகப்படுத்திட்டீங்க.
சரி
உங்களை மாதிரி ஆண் வர்க்கம் ஒரு வயசு புள்ளைய தூக்கி போட்டு கற்பழிக்கிறீங்க, 80 வயசு கிழவிய தூக்கி போட்டு கற்பழிக்கிறீங்க. எங்கேயாவது ஒரு ஆம்பளைய நாங்க கற்பழிக்கிறோமா?
நீங்க தான் எதுவும் செய்ய மாட்டீங்களே, செய்யவே விட மாட்டீங்க.
இல்ல, நான் கேக்குறேன், 80 வயசு கிழவிய விட மாட்டேங்கிறீங்க, ஒரு வயசு பொம்பளை பிள்ளைய விட மாட்டேங்க.
பாப்பா
உங்க காம கொடூரம் அப்படி உங்களுக்கு கண்ணு, உங்களால பொம்பளை பிள்ளை வச்சுக்கலாம் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க வேண்டியதா இருக்குதியா?
தப்பா நினைக்காத.
என்னங்க சொல்லுங்க பாப்பா.
அதுக்கு விளக்கத்தை என்னால சொல்ல முடியும். ஏன்னா ஒரு காலத்துல என்ன பெத்த ஆத்தா தாய்மார்கள் வீட்டுல இருந்து வெளியில வந்தா பழைய காலத்தை பாத்தீங்கன்னா சின்ன வயசுல சேலை என்ன தெரியுமா, பாவாடை சட்டை கட்டுவாங்க. அதுக்கப்புறம் தாவணி போட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சேலை வயசாயிடுச்சுன்னு வச்சுக்க மேல ஜாக்கெட் கூட போட மாட்டாங்க, வெறும் மாறாப்ப போட்டு. தப்பா நினைக்காதம்மா, அவங்க மூஞ்சிய பார்க்கும்போது பச்சை பிள்ளைய பார்த்த மாதிரி இருக்கேன், தப்பாவே தோணாது.
சரிங்க. ஓஹோ, இப்ப
அப்ப இருந்த சூழ்நிலை வேற. இப்பதான் வீட்டுக்குள்ள ஒரு சட்டியை போட்டு தெருவில் அனுப்பிவிட்டு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களாமா?
வீட்டுக்குள்ள சட்டியோட தெரியுறமா?
மனுஷனுக்கு இருக்கிறத பூரா கிளப்பி விட்டு வேடிக்கை பார்க்கறது நீங்க.
சரி,
பொம்பளை பிள்ளை வெளியே அனுப்பும் போது எந்த துணிமணி உடுத்தணும்னு தாய் வேப்ப முடிவு பண்ணணும், இல்ல பிறந்த புள்ளையாவது முடிவு பண்ணணும். ரெண்டும் இல்லாம எதை மறைக்கணுமா அதை மறைக்க மாட்டேங்கிறிய, எதை மறைக்க கூடாதோ அதை பூரா மறைச்சிட்டு போறிய.
இப்ப உங்க பேச்சுக்கு நான் வரேன்.
ஏன்னா கைக்கு உர போடுறிய, காலுக்கு உர போடுறிய, ஆனா போட வேண்டிய சமாச்சாரத்துக்கு ஒண்ணுமே போட மாட்டேங்கிறிய.
அதுல இனிமே போட்டா என்ன போடாட்டி என்ன?
அதனாலதான் எங்க ஆளு அந்த வேலையை பார்த்து.
இப்ப நான் ஒரு விஷயம் பேசுறேன், நல்ல விஷயம் நீங்க தொட்டு வச்சுட்டீங்க.
சொல்லுமா.
அதாவது ஆண்கள் கெட்டு போறதுக்கு பெண்களாகிய நாங்க தான் காரணம். ஏன்னா எங்களுடைய ஆடை குறைவா இருக்கனால உங்களுக்கு அந்த காம கொடூரம் மனசுல தோணுதுங்கிறீங்க. உண்மைதான், உண்மைதானா? வாஸ்தவமா ஒத்துக்கிறீங்களா? அப்ப அவர் பப்பு இவ்வளவு மெனக்கட்டு பேசிருக்காரு, எல்லாம் கை தட்டுங்க பாப்போம்.
ஆ.
அவருக்கு தான், எனக்கு இல்ல.
எங்க டிரைவர் வரைக்குமே நிறைய வந்திருக்கு.
பெண்கள் ஆடை குறைவா இருக்கனால ஆண்களுக்கு காமம் வருது. சரி, ஒத்துக்கிறேன். நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், இங்க ஏன் இவ்வளவு ஆண்கள் கூட்டம் இருக்கிறீங்க?
தாராளமா கேளு கேளு.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கேக்குறேன், இந்த ஊரா இருக்கட்டும் வெளியூரா இருக்கட்டும், ஏதாவது ஒரு அந்நியன் ஆடவன் அரை நிர்வாணமா இந்த இடத்துல நின்னாங்கன்னா எங்களை மாதிரி பெண்கள் கூட்டம் அதை நின்னு பாப்போமா? பார்க்க மாட்டோம். என்ன காரணம்? கட்டிய கணவனை மட்டும்தான் அந்த கோலத்துல ஒரு பொம்பளை பார்க்க முடியும். அந்நிய ஆடவன் அப்படி நிக்கிறானே அப்படின்னு உள்ள போய் நாங்க கதவை சாத்திக்குவோம். ஏன் உங்களுக்கு அந்த எண்ணம் வரமாட்டேங்குது? எந்த பொம்பளைக்கு மாறாப்பு விலகும், எந்த பொம்பளைக்கு தொட தெரியும்னு உங்க காம கொடூரம் அலையுது. உங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டமா? இப்ப சொல்லுங்க, சிரிச்சுக்கிட்டு பேசுறீங்கல்ல.
ஏமா நாங்க அரை முறையுமே
ஒரு ஆறா இருக்கட்டும், ஒரு குளமா இருக்கட்டும், ஏன் இங்க இருந்து குற்றால அருவியில ஆண்களுக்கு தனியா குளிக்கணும், பெண்களுக்கு தனியா குளிக்கணும் எதுக்கு வச்சிருக்காங்க? உங்களை மாதிரி ஆம்பளைங்கனாலதான் தெரியுங்களா? பெண்கள் வந்து எதுக்கு ஒரு இடத்துல தாய்க்கு பால் ஊட்டு வரேன்னு எதுக்கு வச்சிருக்கிறாங்க? உங்களை மாதிரி ஒரு போல குழந்தைக்கு பால் கொடுத்தா கூட அதை காம கொடூரமா பார்க்கக்கூடியது உங்க ஆண் வர்க்கம். எல்லா ஆம்பளையும் சொல்ல, அந்த மாதிரி இருக்கிற ஆம்பளையும் சொல்றேன், அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால பிரகாஷ் ராஜ் வாய் புளிச்சிச்சு மாங்காய் புளிச்சிச்சுன்னு பேசுனா பஸ் ஏறி திருச்சிக்கு போய்கிட்டே
பேசி முடிச்சிட்டியா? நீ பஸ் ஏறி திருச்சி போனாலும் சரி, ட்ரெயின் ஏறி திருச்சி போனாலும் சரி, இப்பவே மெட்ராஸ் கிட்ட வேலை இருக்கு தெரியுமா?
பேசுங்க.
நல்லா தெரிஞ்சுக்க. நாங்க வந்து அரையும் குறையுமா இங்க நிப்போம் தெரியுமா? நல்லா தெரிஞ்சுக்க. உழைக்கக்கூடிய வர்க்கம் நாங்க. வயல்ல வந்து நாங்க ஊட விட்டு உழுதுகிட்டு இருந்தோம்னு வச்சுக்க, அப்ப கோவணத்தோட நிப்பேன்.
சரி,
அதுக்கப்புறம் உள்ள இருந்த சோமபான சிரோபான உள்ள போயிருச்சுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நாங்க
ஏப்பா உங்களுக்காக தானே பேசுறாப்புல.
சோமபான சுரோபான நாங்க படுற கஷ்டத்துக்கு அந்த வழி தெரியாம இருக்க, அது ஒரு காரணம். வீட்டுல போனா புண்டாட்டி எம்ஜிஆர் கொஞ்சம் எம்ஜிஆர் நினைக்கிறேன். காதல் பண்றதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி பொம்பளை பிள்ளைங்க அடியே விஜி இல்ல பேச்சுக்குமா, ஓ பேச்சுக்கு
அடியே ஓ போச்சுக்கு பேச்சுக்கு.
போச்சா பேச்சு. அப்ப விஜி எவ்வளவு அழகா பேசுற.
ஐயோ கடவுளே, இந்த வார்த்தையை இனிமே நான் நம்புவேன் என் வாழ்க்கையில.
ஒரு ரெண்டு வார்த்தை வாயை திறந்து ரெண்டே ரெண்டு வார்த்தை இப்படித்தான் சொல்றியா கல்யாணத்துக்கு முன்னாடி.
சரி,
கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்க, இந்த தரித்திரம் முடிச்சா எப்ப தாயா வாய மூடுவா?
முடிஞ்சிருச்சுல வேலை,
வாய திறந்த சல்லு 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 சல்லுன்னு என்னமோ ஓட்டப்பாடுல நண்டு விட்ட மாதிரி பேசிட்டு இருக்காளையா அப்படின்ற ஒரு மூடுக்கு வரும் பொழுது அந்த வேதனை தாங்காம நேர போனோமா பச்சை கலர்ல எங்கன்னா பெயிண்ட் அடிச்சுன்னு வச்சுக்க, அதுக்குள்ள தலைய
புரியுதா?